Astro Energy Vibes YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கிணத்துக்கடவிலிருந்து அஸ்ட்ரோ வெங்கட் கண்ணா. நம்ம வார வாரம் நம்ம சேனலில் ஜோதிட சம்பந்தமான பல நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதில் போன வாரம் திருமணம் சம்பந்தமான ஒரு தலைப்பில் நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியை இந்த வாரம் நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம அதை பெல் பட்டன் அமர்த்தி நம்ம சேனலுடைய நோட்டிஃபிகேஷனை தொடர்ந்து பெறுங்க. போன வாரம் நம்ம பார்த்த தலைப்புகளில் திருமணத்தை பற்றி பார்த்தோம். திருமணம்னா என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக திருமணத்தில் ஜோதிடம் எந்த அளவுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த திருமணம் செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணாகட்டும் ஒரு பெண்ணினுடைய வீட்டில் ஆகட்டும் அவங்களுடைய அடிப்படை தேடல்கள் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வார நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக வந்து ஒரு ஆணுடைய வீட்டில் பெண் பார்க்க ஆரம்பிக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பெண்ணினுடைய வீட்டில் ஆண் வரன் பார்க்கறதா இருந்தாலும் சரி, அவங்களுடைய முதல்ல தேடல் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருப்பிட ஒற்றுமை அப்படிங்கிறதா இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வசிக்கிற ஊரில் தான் முதல்ல பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வசிக்கிற ஊர் பஞ்சாயத்து, அதாவது பஞ்சாயத்துக்குள்ளே முதல்ல பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லாட்டி பக்கத்து நகரங்களில் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இல்லாட்டி மாவட்டத்துக்குள்ளே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் கிடைக்கல அப்படின்னா அந்த மண்டலத்துக்குள்ளே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிணத்துக்கடவுல இருக்கேன். அப்போ கொங்கு மண்டலத்தில் அப்படிங்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கோயம்புத்தூரில் தேடுவாங்க, இல்லாட்டி பக்கத்தில் பொள்ளாச்சி, ஈரோடு, கரூர், திருப்பூர் இந்த மாதிரி அந்த மண்டலத்துக்குள்ளே தேட ஆரம்பிப்பாங்க. இதுதான் வந்து இந்த இருப்பிட ஒற்றுமைங்கிறது. முதல்ல அவங்க வந்து ஒரு வரன் அல்லது வதுவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இருப்பிடத்துக்குள்ளே இருக்கிற வரனை தான் முதல்ல தேட ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் திருமணத்திற்கான அடிப்படை தேடல்களை முதன்மையாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கலாச்சார ஒற்றுமை. கலாச்சார ஒற்றுமை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மதம், ஒரே மதத்தை குறிப்பிடுறதா இருக்கிறது. இப்போ இந்து மதம்னா இந்து மதம், கிறிஸ்டின்னா கிறிஸ்டின், முஸ்லீம்னா முஸ்லீம். அவங்க வந்து ஒரே மதத்தை சார்ந்தவங்களாக இருப்பது, அந்த ஒரே மொழிகளை பேசுறது, ஒரே கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் உள்ள நபர்களை தான் வந்து அடுத்து ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ தேட ஆரம்பிக்கிறாங்க. மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா தகுதி ஒற்றுமை. தகுதி ஒற்றுமை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க பிஇ படிச்சுக்கிறாங்க, எம்இ படிச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி அப்படிங்கிற போது பையனும் அதே மாதிரி படிச்சிருக்கணும், அதே மாதிரி ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கணும் எதிர்பார்க்கறது. இல்லை பையன் அந்த மாதிரி ஒரு நல்ல பிஹெச்டி எம்பியில் அந்த அளவுக்கு படிச்சிருக்கா அப்படின்னா பொண்ணு வந்து மினிமம் ஒரு டிகிரி ஒரு நல்ல அவருக்கு ஸ்டேட்டஸாக படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த தகுதியை பார்க்கறது, கல்வி தகுதியை பார்த்து அந்த தீர்மானிக்கிறது தான் வந்து தகுதி ஒற்றுமை அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தோற்ற ஒற்றுமை. தோற்ற ஒற்றுமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஹைட்டாக இருக்கிற அப்படின்னா பொண்ணும் அதே மாதிரி ஹைட்டாக இருக்கிறது. இல்லை பையன் சிவப்பாக இருக்காருன்னா பொண்ணும் அதே மாதிரி சிவப்பாக இருக்கிற பொண்ணை தேடுறது. இல்லை பையன் கருப்பாக இருக்கிறான்னா பெண்ணை வந்து அதே மாதிரி நியரஸ்ட் இருக்கிற மாதிரி தேடுறது. இல்லை பொண்ணு குள்ளமாக இருக்காங்கன்னா அதே அளவுள்ள ஒரு பையனை தேடுறது. இல்லை குண்டா இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த மாதிரி பல ரீசனுக்களால அந்த அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஈக்குவலாக இருக்கிற தோற்ற ஒற்றுமை உள்ள ஒரு நபர்களை தான் வந்து அவங்க அடிப்படை தேடல்கள்ல அடுத்து தேட ஆரம்பிக்கிறாங்க. நான்காவது பார்த்தீங்க அப்படின்னா நான் ஐந்தாவதாக பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப ஒற்றுமை. குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குடும்ப கலாச்சாரங்கள்ல குடும்பத்தில் அவங்க குடும்ப வழி வந்த நபர்களாக இருந்தால் அதுக்கு இன்னும் ஒரு பிரியாரிட்டி கொடுக்குறாங்க. அதாவது தூரத்து சொந்தம், ஒரு அண்ணன் வழி மனைவி வழியில் வர சொந்தம், அந்த மாதிரி ஒரு தூரத்து சொந்தம், மூன்றாம் பங்காளி நான்காம் பங்காளி வழிகளில் வந்து ஒரு சொந்தமாக இருக்கிறது. அந்த மாதிரி தொலைதூர சொந்தங்கள்ல ஜீன் வழி வந்த சொந்தங்கள்லாம் இருந்தால் அவங்க வழியில் வர பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் அவங்களுக்கு வந்து கிடைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி அதை சர்ச் பண்ணுறது, அது மூலம் கிடைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பிரியாரிட்டி கொடுக்குறாங்க. அதுதான் வந்து குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது சொல்லலாம். ஆறாவது பார்த்தீங்க அப்படின்னா சமுதாய ஒற்றுமை, சமூக ஒற்றுமை. சமூக ஒற்றுமை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தை எதிர்பார்க்கறது. அந்தஸ்து, நீங்க இந்த அளவுக்கு எங்ககிட்ட வசதி இருக்கு, அதே மாதிரி உங்களிடம் என்ன வசதி இருக்கு, ஒரு தோட்டத்தரவு இருக்கா, நல்ல வீடு வசதி இருக்கா, கார் வச்சிருக்காங்களா, அந்த மாதிரியான வந்து சமூக அந்தஸ்து உள்ள சமூக அந்தஸ்து பார்க்கறது, அதுதான் சமூக ஒற்றுமை அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இதெல்லாம் முடிச்சிட்டு பிறகுதான் ஏழாவதா வந்து ஜோதிடம் பார்க்கவே வராங்க. ஜோதிடத்துக்கு வந்து எத்தனாவது வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது ஒரு விஷயத்துக்கு தான் வந்து ஜோதிடத்தை பார்க்க வராங்க. இதெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் வந்த பிறகுதான் அந்த ஜோதிடத்தை எடுத்துக்கிட்டு பொருத்த பார்க்கவே வந்து ஜோதிடர்கிட்ட அவங்க வந்து சேர்றாங்க. அப்போ அந்த இடத்துல ஜோதிடத்துல வந்து திருமணம் எந்த அளவுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது, அதெல்லாம் என்னென்னலாம் பார்க்கணும். ஒரு திருமணத்துல வந்து இரண்டு ஆண் பெண் இரண்டு ஜாதகங்களை வருகும்போது திருமணம் சம்பந்தமா அதில் என்னென்னலாம் பார்க்கணும், என்னென்ன விஷயங்கள் இப்போ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்த வாரம் வர நிகழ்ச்சிகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருந்திருக்குன்னு நம்புறேன். மீண்டும் நம்ம அடுத்த சிறப்பான ஒரு திருமண சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அஸ்ட்ரோ வெங்கட் கண்ணா.